மிளகு, சுக்கு, திப்பிலி இவை மூன்றும் சேருகின்ற பொழுது திரிகடுகம் என்று ஆயுர்வேதத்திலேயும் சித்த மருத்துவத்திலேயும் சொல்லுவது உண்டு. திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி இவை சம அளவு கலந்து விற்கப்படுகின்ற ஒன்று. இது அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் என்று சொல்லுகின்ற சுவாச பாதையை சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த திரிகடுகம் விளங்குகிறது. இந்த திரிகடுகத்தோடு, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலியோடு சம அளவு நாம் 4 பங்காக சுக்கு ஒரு அளவு, திப்பிலி ஒரு அளவு, மிளகு ஒரு அளவு, ஏலம் ஒரு அளவு என்று நான்கையும் சம அளவாக எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு அதை அரை தேக்கரண்டி இரவு நேரத்திலே படுக்கும்போது சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே வயிற்றிலே சேர்ந்த பொறுமல், வயிற்று பொறுமல், வாயு, கேஸ் என்கின்ற நிலை, பெரு வயிறு இவையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாகவும் அஜீரணத்தை போக்குகின்ற ஒன்றாகவும் இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம் விளங்கும். அதோடு கூட பசியை தூண்டக்கூடியதாகவும் ஓக்காலம், வாந்தி இவற்றை நிறுத்தக்கூடியதாகவும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.